सुर में गाना सीखिए पाधानीसा ऐप के साथ। A I powered personal music teacher from Saregama.
நாளல் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் எல் செய்யும் கொடுங்கூற்று எல் செய்யும் நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோளல் செய்யும் கொடுங்கூற்று எல் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் ஷண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. நாளில் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் ஷண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடம்பில் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் தேங்கடம்பில் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல் பட்டழிந்தது மாமயிலோன் வேல் பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால் பட்டழிந்தது, அவன் கால் பட்டழிந்தது இங்கு என் தலைமேல் அயல் கையெழுத்தே. அவன் கால் பட்டழிந்தது இங்கு என் தலைமேல் அயல் கையெழுத்தே. பத்தி திருமுகம் ஆருடல் பன்னிரு தோள்களுமாய் தித்தித்திருக்கும் அமுது கண்டே. பத்தி திருமுகம் ஆருடல் பன்னிரு தோள்களுமாய் தித்தித்திருக்கும் அமுது கண்டேன். செயல் மாண்டு அடங்க புத்தி கமலத்து உருகி பெருகி புவனம் எற்றி தத்தி கரை புரளும் பரமானந்த சாகரத்தே. பத்தி திருமுகம் ஆருடல் பன்னிரு தோள்களுமாய் தித்தித்திருக்கும் அமுது கண்டேன். ஆ, செயல் மாண்டு அடங்க புத்தி கமலத்து உருகி பெருகி புவனம் எத்தி தத்தி கரை புரளும் பரமானந்த சாகரத்தே. ஆளுக்கு அணிகலம் வெண்தலை மாலை அகிலம் உண்ட மாலுக்கு அணிகலம் தன்னந்துழாய். ஆ, ஆளுக்கு அணிகலம் வெண்தலை மாலை அகிலம் உண்ட மாலுக்கு அணிகலம் தன்னந்துழாய். மயிலேறும் ஐயன் காலுக்கு அணிகலம் வானோர் முடியும் கடம்பும். மயிலேறும் ஐயன் காலுக்கு அணிகலம் வானோர் முடியும் கடம்பும் கையில் வேலுக்கு அணிகலம் வேலையும் சூரனும் மேருவுமே. கையில் வேலுக்கு அணிகலம் வேலையும் சூரனும் மேருவுமே. விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள் விழிக்கு துணை திருமெல் மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள். விழிக்கு துணை திருமென் மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள். முன்பு செய்த பழிக்கு துணை முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்கு துணை பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே மயூரமுமே. பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே மயூரமுமே. சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விளங்கு வள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார்மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. கந்தனை மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. கந்த கடம்பனை மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர்வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விளங்கு வள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார்மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. படிக்கின்றிலை பழனி திருநாமம் படிப்பவர் தாழ் முடிக்கின்றிலை முருகா என்கிலை. படிக்கின்றிலை பழனி திருநாமம் படிப்பவர் தாழ் முடிக்கின்றிலை முருகா என்கிலை. முசியாமல் இட்டு மிடிக்கின்றிலை முசியாமல் இட்டு மிடிக்கின்றிலை பரமானந்தம் மேற்கொள விம்மி விம்மி நடிக்கின்றிலை. நெஞ்சமே தஞ்சம் ஏது நமக்கினியே முசியாமல் இட்டு மிடிக்கின்றிலை. பரமானந்தம் மேற்கொள விம்மி விம்மி நடிக்கின்றிலை. நெஞ்சமே தஞ்சம் ஏது நமக்கினியே. பந்தாடு மங்கையர் செங்கையில் பார்வையில் பட்டுழலும் சிந்தா குலந்தனை தீர்த்தருள்வாய், சிந்தா குலந்தனை தீர்த்தருள்வாய். செய்யவேல் முருகா கொந்தார் கடம்பு புடைசூழ் திருத்தணிக்குன்றில் நிற்கும் கந்தா இளங்குமரா அமராவதி காவலனே. சிந்தா குலந்தனை தீர்த்தருள்வாய் கந்தா இளங்குமரா அமராவதி காவலனே. பந்தாடும் மங்கையர் செங்கையில் பார்வையில் பட்டுழலும் சிந்தா குலந்தனை தீர்த்தருள்வாய். செய்யவேல் முருகா கொந்தார் கடம்பு புடைசூழ் திருத்தணிக்குன்றில் நிற்கும் கந்தா இளங்குமரா அமராவதி காவலனே. கந்தா இளங்குமரா அமராவதி காவலனே. மாலோன் மருகனை மன்றாடி மைந்தனை வானவர்க்கு மேலான தேவனை. மாலோன் மருகனை மன்றாடி மைந்தனை வானவர்க்கு மேலான தேவனை. மெய்ஞான தெய்வத்தை மேதினியில் சேலார் வயல் பொழில் செங்கோடனை. மெய்ஞான தெய்வத்தை மேதினியில் சேலார் வயல் பொழில் செங்கோடனை.
சென்று கண்டு தொழ நாலாயிரம் கண் படைத்திலனே அந்த நான் முகனே. செங்கோடனை சென்று கண்டு தொழ நாலாயிரம் கண் படைத்திலனே அந்த நான் முகனே. கருமால் மருகனை செம்மான் மகளை களவு கொண்டு வருமா குலவனை. கருமால் மருகனை செம்மான் மகளை களவு கொண்டு வருமா குலவனை. சேவற்கை கோளனை வானம் உய்ய பொறுமாவினை செற்ற போர்வேலனை கன்னிப்பூகமுடல் தருமாமருவு செங்கோடனை வாழ்த்துகை சாலனன்றே. தருமாமருவு செங்கோடனை வாழ்த்துகை சாலனன்றே. மண்கமழ் உந்தித் திருமால் வலம்புரி ஓசை அந்த விண்கமழ் சோலையும் வாவியும் கேட்டது. மண்கமழ் உந்தித் திருமால் வலம்புரி ஓசை அந்த விண்கமழ் சோலையும் வாவியும் கேட்டது. வேலெடுத்து தென்கிரி சிந்த விளையாடும் பிள்ளை திருவரையில் கிண்கிணி ஓசை பதினாலுலகமும் கேட்டதுவே. வேலெடுத்து தென்கிரி சிந்த விளையாடும் பிள்ளை திருவரையில் கிண்கிணி ஓசை பதினாலுலகமும் கேட்டதுவே. இடுதலை சற்றும் கருதேனை போதமிலேனை அன்பால் கெடுதல் இல்லா தொண்டரில் கூட்டியவா. கிரௌஞ்ச வெற்பை அடுதலை சாதித்த வேலோன் பிறவியற இச்சிறை விடுதலை பட்டது விட்டது பாசவினை விலங்கே. இடுதலை சற்றும் கருதேனை போதமிலேனை அன்பால் கெடுதல் இல்லா தொண்டரில் கூட்டியவா. கிரௌஞ்ச வெற்பை அடுதலை சாதித்த வேலோன் பிறவியற இச்சிறை விடுதலை பட்டது விட்டது பாசவினை விலங்கே. சலங்காணும் வேந்தர் தமக்கும் அஞ்சார் யமன் சண்டைக்கு அஞ்சார் துலங்கா நரகக் குழி அணுகார் துட்ட நோய் அணுகார் கலங்கார் புலிக்கும் கரடிக்கும் யானைக்கும் கந்தன் நன்னூல் அலங்காரம் நூற்றுள் ஒரு கவிதான் கற்று அறிந்தவரே.